நாட்டிய பேரழகின்னு அழைக்கக்கூடிய நடிகை Padmini அவங்களுடைய கொடைக்கானல் பங்களாவை தாங்க இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த கொடைக்கானல் பங்களா மட்டும் இல்லாமல் இதுவரை நீங்கள் Padmini பற்றி கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த காணொலியில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். கொடைக்கானலில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பங்களா இந்த பகுதியோட லேண்ட்மார்க்காகவே பார்க்கப்படுதுங்க. Padmini பங்களா அப்படின்னா இந்த ஏரியாவில் தெரியாதவங்களே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் Padmini யோட வாரிசுகளோட பராமரிப்பில் தான் இந்த பங்களா இருந்துக்கிட்டு வருதுங்க. ஆண்டுக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறையோ Padmini யோட வாரிசுகள் இங்கே வந்து தங்குறது வழக்கமாங்க. அது மட்டும் இல்லாமல் Padmini யோட உறவினர்கள் எப்போ கொடைக்கானல் வந்தாலும் இந்த பங்களாவில் தான் வந்து தங்குவாங்களாம். இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு மேட்டு பகுதியில் இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து நம்ம பார்க்குறப்ப இந்த கொடைக்கானல் மலையோட ரம்மியமான அழகை முழுமையாக பார்க்க முடியுங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு இந்த பங்களாவை சுற்றி பல கட்டடங்கள் வந்ததுனால அந்த அழகை முழுமையாக பார்க்க முடியாத அளவுக்கு அமைஞ்சு போயிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கருங்கல்லாலேயே கட்டப்பட்ட வீடுங்க. கருங்கல்லால் இந்த வீடு கட்டப்பட்டிருந்தாலும் இந்த வீட்டோட மேல்கூரை அப்படின்றது ஓடுகளால் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த வீட்டை சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய தோட்டம் தாங்க. இந்த தோட்டம் அப்படின்றது ரொம்பவே ஒரு அழகான முறையில் பராமரிச்சிருக்காங்க. பல வகையான பூக்கன்றுகள் வீட்டை சுற்றி இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடைக்கானலுக்கே உரிய பல கன்றுகளை நட்டு வளர்த்திட்டு வர்றாங்க. இந்த வீட்டோடைய தோட்டத்தில் நம்ம உட்கார்ந்து பார்த்தோம்னா கொடைக்கானல் மலையோட முழுமையான அழகு பள்ளத்தாக்குகளையும் பார்த்து ரசிக்கும்படியான ஒரு இடத்துல இந்த பங்களா அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ் திரை உலகத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை Padmini யோட இடத்த நிரப்புறதுக்கு இது நாள் வரைக்கும் எந்த ஒரு நடிகையும் வரலன்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு திறமையும் பேர் அழகும் படைச்சவங்க தான் நடிகை Padmini. அவங்கள பற்றி நீங்கள் கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பூஜாபுரா அப்படின்ற பகுதியில் பிறந்த தங்கப்பன் சரஸ்வதி தம்பதிக்கு ரெண்டாவது மகளாக பிறந்தவங்க தான் நடிகை Padmini. இவருடைய மூத்த சகோதரியோட பேர் லலிதாங்க. இவருடைய இளைய சகோதரியோட பேர் வந்து ராகினி. இவங்க ரெண்டு பேருமே புகழ்பெற்ற நாட்டிய நடிகர்கள் தான். இவங்க மூணு பேரும் திருவாங்கூர் சகோதரிகள் அப்படின்ற பெயரால் குறிப்பிடுற அளவுக்கு புகழ்பெற்ற நாட்டிய கலைஞராகவும் நடிகையாகவும் இருந்திருக்கிறாங்க. இவங்க மூணு பேருக்கும் சிறு வயதிலேயே நடனத்தின் மேலே ஆர்வம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் Padmini யோட பெரிய தாயார், அதாவது பெரியம்மா. இவங்களுக்கு கலை ஆர்வம் நிறையவே இருந்திருக்குதுங்க. இவங்களுக்கு இருந்த கலை ஆர்வத்தை பார்த்த சிறு பிள்ளைகளான இவங்களுக்கு நடனத்தின் மேலே ரொம்பவே ஆர்வம் ஏற்பட்டிருக்குது. இதன் வழியாக தான் இவங்க நடனத்தை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய பெரியம்மாவுக்கு மலாயாவில் மிகப்பெரிய அளவில் ரப்பர் தோட்டங்கள் இருந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாங்கூரில் பல தொழில் நிறுவனங்களில் இயக்குனராகவும் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மற்றொரு பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா திருவாங்கூர் மகாராணியோட சகோதரரோட மனைவி தாங்க.
இந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் பிறந்தவங்க தாங்க Padmini. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு டாக்டர் ராமச்சந்திரன் அப்படின்றவரை மணந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அமெரிக்காவில் உள்ள நியூ ஜெர்சிக்கு குடியேறிட்டாங்க. அங்கே Padmini school of fine arts என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலியமாக அமெரிக்காவில் நடன பயிற்சி வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. Padmini தன்னுடைய சகோதரிகளோட இணைந்து தன்னுடைய நாலாவது வயதிலேயே நடன பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது திருவாங்கூரை சேர்ந்த நடன ஆசிரியர் கோபிநாத்திடம் நடன பயிற்சி இவங்க முறையாக கற்றுட்டு இருந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலேயே கதகளி, பரதம், மணிப்புரி அப்படின்ட்டு மூணு ஆடல் கலையிலையும் முறையாக பயிற்சி பெற்று கற்று தேர்ந்திருக்காங்க. முறையாக நடனங்களில் கற்று தேர்ந்த Padmini தன்னுடைய பத்தாவது வயதில் முதல் முதல்ல அரங்கேற்றத்தை நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஏறக்குறைய அறுபத்தி நாலு ஆண்டுகள் உலகின் புகழ்பெற்ற நாட்டிய பேரழகி அப்படின்ற பட்டத்தோட நாட்டியத்தின் பேரழகியாக இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குச்சிப்புடி, மோகினியாட்டம் போன்ற நடனங்களையும் கற்று தேர்ந்திருக்காங்க. ஆக மொத்தத்தில் Padmini அவர்கள் கதகளி, பரதம், மணிப்புரி, குச்சிப்புடி, மோகினி ஆட்டம் அப்படின்ட்டு ஐந்து நடன கலைகள்லையும் வல்லவராக திகழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு நாட்டிய நிகழ்ச்சியில் இவருடைய ஆடல் திறமையை கவனித்த ஒரு ஹிந்தி பட இயக்குனரான உதய் சங்கர் அப்படின்றவர் தன்னுடைய கல்பனா அப்படின்ற ஹிந்தி மொழி படத்தில் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பை Padmini யோட பதினேழாவது வயதில் வழங்கியிருக்கிறாரு. Padmini க்கு இதுதான் முதல் படமாகவும் இருந்திருக்கு. இந்த படம் இவங்களுடைய முதல் படமாக அமைஞ்சிருந்தாலும் இவங்களுடைய நடன திறமையை வெளிப்படுத்துகிற வகையில் வந்த படம் கன்னிகா அப்படின்ற படம் தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்துச்சு. இந்த படத்தில் சிவமோகினி வேடத்தில் Padmini நடனமாடி இருந்தது. அன்னைய ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டையும் புகழையும் பெற்று தந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். இதன் பிறகு வேதாள உலகம் அப்படின்ற படத்தில் இவங்க ஆடிய நடனம் தமிழ் ரசிகர்களிடையே இவருக்கு தனி பெயரையும் பெற்றுக் கொடுத்துச்சு. என் எஸ் கிருஷ்ணன் தயாரிப்பில் மணமகள் அப்படின்ற படத்துலையும் தொடர்ந்து நடித்து வந்தாங்க. இதை தொடர்ந்து சிலோன் அரட்சகாயா அப்படின்ற சிங்கள படத்துலையும் இவங்க நடனமாடி இருக்காங்க. இவங்கள ஒரு தமிழ் நடிகை அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்தில் சுருக்கிட முடியாதுங்க. ஏன்னா இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு ஐந்து மொழிகளில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழில் Sivaji கணேசன், MGR, GeminiGanesan அனைத்து முன்னணி நடிகர்களோடையும் நடிச்சிருக்காங்க. இருநூற்றி ஐம்பது படங்கள் மொத்தமாக ஐந்து மொழிகளில் நடிச்சிருந்தாலும் இவங்க Sivaji கணேசன் உடன் மட்டும் ஐம்பத்தி ஒம்பது படங்களில் நடிச்சிருக்காங்க.
Sivaji கணேசன் உடன் இணைந்து இவங்க நடித்த thillanamohanambal அப்படின்ற திரைப்படம் இன்னைக்கு வரைக்கும் தமிழில் ஒரு எவர்கிரீன் திரைப்படமாக பார்க்கப்படுதுங்க. இந்த படத்தில் Sivaji கணேசன் அவர்கள் சிக்கல் சண்முகமாக ஒரு நாதஸ்வர கலைஞராகவும், Padmini அவர்கள் மோகனாங்கி அப்படின்ற பெயரோட ஒரு பரத கலைஞராகவும் மிக சிறப்பாக இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இவங்களை தவிர இந்த படத்தில் Nagesh, பாலையா, நம்பியார்னு மிகப்பெரிய ஒரு நடிகர் பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்கோங்க. ஒருவருக்கு ஒருவர் சளைக்காத அவங்களுடைய நடிப்பு திறமையை இந்த படத்தில் ரொம்பவே காமிச்சிருப்பாங்க. அதாவது Sivaji கணேசனை மிஞ்சி நடிக்க முடியுமான்ற அளவுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் Padmini, Nagesh, பாலையா, நம்பியார்னு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய நடிப்பு திறமையை காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தோடைய நகைச்சுவையும் சரி, பாடலும் சரி, இந்த கதையை சொன்ன விதமும் சரி, இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு எவர்கிரீன் படமாக தமிழில் இருந்துக்கிட்டு இருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த படம் டிஜிட்டல் முறையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனையும் இந்த படம் படைச்சிச்சு. இன்றைய தலைமுறை மக்கள் கூட இந்த படத்தை பார்த்து ரசிக்கிற வகையில் அன்னைக்கே இந்த படத்தோடைய கதை ஓட்டமும் இந்த படத்தோடைய காட்சி அமைப்பும் மிக சிறப்பாகவே அமைஞ்சிருக்கும். இதனை தொடர்ந்து வெளிவந்த vanchikotivaliban அப்படின்ற படத்தில் Padmini யும் வைஜெயந்தி மாலாவும் ஒரே பாடலுக்கு நடனமாடியிருப்பாங்க. இந்த நடனமானது, அதாவது இந்த பாடலானது ஒரு போட்டி நடனமாக இந்த படத்தில் அமைச்சிருப்பாங்க. இந்த பாடல் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய ஒரு எவர்கிரீன் பாடலாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த படத்தில் இந்த நடன அமைப்புகளை அமைச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு புகழ்பெற்ற நடன கலைஞரான நடிகை Padmini அவர்கள் வாங்கிய விருதுகளை பார்த்துடலாங்க. அதாவது சிறந்த நடிகைக்கான விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு நாலு முறை சிறந்த நடிகைக்கான விருதை வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கலைமாமணி விருது தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த பரதநாட்டிய கலைஞருக்கான விருது மாஸ்கோ இளைஞர் விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிலிம்ஃபேர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, சோவியத் ஒன்றியம் அஞ்சல் தலையை வெளியிட்டு இவங்களை கௌரவிச்சிருக்குது.